சென்னையில் வைக்கப்பட்டுள்ள விநாயகர் சிலைகளை ஊர்வலமாக எடுத்து செல்லவும் கடலில் கரைப்பதற்கும் சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சென்னை மாநகரில் விநாயகர் சிலைகளை நிறுவுவதற்கும் வழிபாடு செய்வதற்கும் பின்னர் அவற்றை நீர்நிலைகளில் கரைப்பதற்கும் உயர்நீதிமன்ற வழிகாட்டுதலின்படியும் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் அறிவுறுத்தலின்படியும் கட்டுப்பாடுகள் மற்றும் நிபந்தனைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதன்படி காவல்துறையின் கட்டுப்பாடுகள் மற்றும் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு சென்னையில் ஆயிரத்து ஐநூற்று இருபத்தி நான்கு விநாயகர் சிலைகள் வைத்து வழிபாடு செய்ய அனுமதி வழங்கப்பட்டதன் பேரில் பல்வேறு அமைப்பினர் விநாயகர் சிலைகளை வைத்து வழிபாடு செய்து வருகின்றனர். வருகின்ற பதினைந்தாம் தேதி அன்று பாரதிய சிவசேனா அமைப்பினரும் இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளும் விநாயகர் சிலைகளை ஊர்வலமாக எடுத்து சென்று அனுமதிக்கப்பட்ட கடற்கரை நீர்நிலைகளில் கரைக்க உள்ளனர். விநாயகர் சிலைகளை ஊர்வலமாக எடுத்து செல்லவும் சிலைகளை நீர்நிலைகளில் கரைக்கவும் சென்னை மா பெருநகரில் பதினாறாயிரத்து ஐநூறு காவல் அதிகாரிகள் மற்றும் காவல் ஆளுநர்கள், இரண்டாயிரம் ஊர்காவல் படையினர் ஆகியோரை கொண்டு சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. விநாயகர் சிலைகளை கரைக்க காவல்துறை அனுமதித்த நாட்களில் அனுமதிக்கப்பட்ட வழித்தடங்களில் மட்டுமே விநாயகர் சிலைகளை கொண்டு சென்று அனுமதிக்கப்பட்ட இடங்களில் கரைக்க வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.